ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக செயல்படும் ஊடகவியலாளர்கள் மீது ஸ்ரீரங்கம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் திரு பழனியாண்டி நடத்திய தாக்குதல் கடும் கண்டனத்திற்குரியது. குவாரி தொடர்பாக செய்தி சேகரிக்க சென்ற News Tamil twenty four into seven செய்தி தொலைக்காட்சி ஊடகவியலாளர்கள் மீது ஸ்ரீரங்கம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் திரு பழனியாண்டி கொடூரமாக தாக்குதல் நடத்திய வீடியோ அண்மையில் வெளியானது. அதற்கு பிறகும் அவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்யாமல் நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்க்கும் நிலையில்தான் முதல்வர் அவர்கள் இருக்கிறார் என்பது வெட்கக்கேடானது. பொதுமக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி பொதுவெளியில் இவ்வளவு மோசமாக செயல்படுவது தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து கிடக்கிறது என்பதற்கு இன்னும் ஒரு சான்றாகும். ஊடகவியலாளர்கள் மீது தாக்குதல் நடத்திய சட்டமன்ற உறுப்பினர் மீது வழக்கு பதிவு செய்து உரிய சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். பாதிக்கப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு உரிய நீதி கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என வலியுறுத்துகிறேன். தமிழ்நாடே பாதுகாப்பின்றி பதை பதைத்து இருக்கையில் தூக்கத்தில் இருக்கும் முதல்வரால் மக்கள் துயரத்தில் இருக்கின்றனர். இப்படிப்பட்ட ஆட்சியை மக்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தூக்கி எறிவது உறுதி, உறுதி, உறுதி. T V K Candidates Campaign Project two thousand twenty-six. தளபதி விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி வேட்பாளர்களின் டிஜிட்டல் ப்ரொமோஷன் ப்ராஜெக்ட் உங்கள் தொகுதிக்கும் செய்ய வேண்டுமா? இந்த பணி முழுக்க முழுக்க தளபதி விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் இருநூற்று முப்பத்தி நான்கு வெற்றி வேட்பாளர்களுக்கு மட்டுமே என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.